இறை தூதரை பற்றி இறைமறை கூறுகிறது, பிறருடைய சிரமத்தை தன்னுடைய சிரமமாக உணரக்கூடிய தூதர் இவர் என்று. இப்படிப்பட்ட தூதரை பெற்றிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் தன்னையும் தான் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்தையும் மகிழ்வு துக்கத்தை மட்டும் கணக்கில் கொண்டு அது அல்லாமல் உலகில் நடக்கின்ற எல்லாவற்றை விட்டும் கண்மூடி வாழக்கூடிய வாழ்வைத்தான் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்லுவார், ஒரு தனி மனிதனுக்கு இழைக்கப்படுகின்ற படுகொலை அநீதியாக கருதப்படும், ஒரு சமூகத்திற்கே இழைக்கப்படுகின்ற படுகொலை வெறும் கணக்குகளாக மட்டுமே பதியப்படும். பலஸ்தீனிலே இவ்வளவு பேர், இலங்கையிலே இவ்வளவு பேர், மியான்மர் மணிப்பூரிலே இவ்வளவு பேர், கசாவிலே இவ்வளவு பேர் அநீதம் செய்யப்பட்டார்கள் என்ற வெறும் கணக்குகளாக மட்டுமே அது இருக்கும். நாம் வாழக்கூடிய வாழ்விலேயே எத்தனையோ பேர் அநீதத்தின் தீர்ப்புகளால் சிறைபிடிக்கப்பட்டு அகதிகள் முகாம்களில் அடைக்கப்பட்டு அநீதம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆஃபியா சித்திகி, இந்த சகோதரியுடைய வாழ்வை ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் ஒதுக்கி படித்து பாருங்கள். எண்பத்தி ஐந்து ஆண்டுகால சிறைச்சாலை இந்த பெண்ணுக்கு ஏன்? இந்த பெண் மீது நிரூபிக்கப்பட்ட குற்றம் என்ன? இந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அநீதத்தின் தீர்ப்பின் காரணம் என்ன? கொஞ்சம் படித்து பாருங்கள். இந்த சகோதரி மட்டுமல்ல, இது போன்று இந்த உலகத்திலே எத்தனையோ பேர், எத்தனையோ லட்சம் பேர் அநீதத்தின் தீர்ப்புகளால் பாதிக்கப்பட்டு நீதிக்காக குரல் கொடுக்க யாரும் இல்லாமல் சிறைச்சாலைகளிலும் அகதிகள் முகாம்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு உங்களால் முடிந்தால் நீதிக்காக குரல் கொடுக்க முடியும் என்றால் கொடுங்கள், இல்லை என்றால் உங்களுடைய பிரார்த்தனையிலாவது அவர்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் ஒரு நாள் வரும், இந்த அநீதத்தின் தீர்ப்பில் நானும் நீங்களும் கூட உட்படுத்தப்படலாம்.